கேள்விக்கு வரணும். இப்போ வந்து பேசுகிற எழுத்து எது, பேசாத எழுத்து எது? ரொம்ப வந்து அற்புதமான கேள்வி இது.
சரிங்க.
ஏன்னா அதுக்கு ரொம்ப நீண்ட நெடிய பதில் போக முடியாது இதில். ஏன்னா இதில் ரொம்ப பெரிய விஷயம் பேசலாம், நிறைய பேசலாம். ஆனால் நிறைய பேசினாலும் புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது இந்த விஷயத்தை புரிகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இது.
சரிங்க.
ஏன்னா பேசுகிற எழுத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசுகிற எழுத்து தான். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறவன் எழுத்துன்னு ஒன்று இருக்குது.
சரிங்க.
இது நம்ம பேசுனதுக்கு அப்புறம், அதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் எழுத்து வடிவம்னு ஒன்று வந்தது.
சரிங்க. ஆ சரி.
அப்போ அந்த எழுத்தை படிச்சும் நீங்கள் பேசலாம், பேசியும் எழுதலாம், ரெண்டுமே செய்யலாம்.
ஆ சரி. ஆமாம்.
இது பேசுகிற எழுத்து. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கிற மறைநூல்கள், அருள் நூல்கள், வேத நூல்கள், இப்படி எல்லாமே பேசுகிற எழுத்து தான்.
சரிங்க. சரிங்க சார்.
எல்லாமே படித்து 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 நான் இறைவனை உணர்ந்துட்டேன்னு யாரும் சொல்லவே முடியாது.
சரிங்க சார்.
இது பூராமே பேசுகிற எழுத்து தான்.
சரிங்க.
ஆனால் பேசாத எழுத்துன்னு ஒன்று இருக்குது.
சரிங்க சார்.
அதுக்கு பேர் தான் மௌனம்னு பேர். அது பேர் ஊமை எழுத்து. அதுக்கு பேர், அந்த எழுத்துக்கு பேர் ஊமை எழுத்து.
சரிங்க சார்.
அது மௌன நிலையில தான் அதை உணர முடியும்.
சரிங்க சார்.
ஆனால் அந்த எழுத்து பேசும்.
ஆ சரி. சரி.
சும்மா நின்று பேசுதில்ல அப்படிம்பாங்க.
சரி.
நின்று பேசுதில்ல அப்படிம்பாங்க.
சரிங்க சார்.
அப்படி எது நின்று பேசுதுன்னா அந்த பேசாத எழுத்து நின்று பேசும்.
சரிங்க சார்.
மௌனம் பேசுமா அப்படின்னு ஐயா ஒரு புத்தகம் எழுதினார்.
ஆ சரி. ஆமாம்.
மௌனம் பேசுமா?
ஆ.
அந்த கேள்வியே ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்னடா அது ஒரு மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது, மௌனம் எப்படிடா பேசும் அப்படின்னு.
சரி.
ஐயா சொல்லுவார், பேசும்.
சரி.
அதை நீ உணர்ந்தா பேசும்.
சரி.
அப்போ அது எப்படி உணர்றது, பேசாத எழுத்து எப்படி உணர்றது அப்படின்னா, அதுக்கு தான் வந்து அந்த அந்த தன்மையை உணர்ந்த ஒரு குருநாதர்கிட்ட போய் அந்த நிலையை எப்படி நாம் அடையிறது, அது ஒரு டெக்னாலஜி, அது ஒரு தொழில்நுட்பம், அது ஒரு பாடமுறை.
சரி. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
அது
சரிங்க.
இதை வந்து நீங்கள் வந்து நீங்களாக நீங்களாக வந்து கற்றுக்க முடியாது இது. ஏன்னா மனம் வந்து ரொம்ப வந்து பலவிதமாக செதறி போய் கிடக்கு மனுஷனுக்கு.
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் வந்து ஒன்றிணைக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல ஒன்றிணைச்சிங்கன்னா இன்னொரு இடத்துல பிச்சுக்கிட்டு போயிடும் சராசரியாக. நீங்கள் அதாவது புத்தகங்கள் வாயிலாக நீங்கள் இந்த ஞானத்தை அடையணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு தான் வெற்றி காண முடியும், முழுமையான வெற்றி கிடைக்காது அதில்.
சரிங்க. ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
அப்போ முழுமையான வெற்றி யார்கிட்ட போய் நம்ம அடைய முடியும்னா, இந்த பேசாத எழுத்தை யார் உணர்ந்தாரோ, உணர்ந்த ஞானி யாரோ அவர்கிட்ட போய் இதை எப்படி அதை உணர்றது நான் அப்படின்னு கேட்கும்போது அவர் அதுக்கான உபாயத்தை சொல்லி கொடுப்பார்.
சரிங்க சார். ஆ சரி. ஆ சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அவர்கிட்ட நீங்கள் வந்து உரையாடிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க சார்.
நிறைய சந்தேகங்கள், அதாவது உலகத்தில் இருக்க எல்லா கேள்வியும் அவர்கிட்ட கேட்டு முடிச்சிடணும்.
சரிங்க சார்.
அவரே சீன் ஆகிற அளவுக்கு கேட்கணும் அவர்கிட்ட.
சரிங்க. சரிங்க.
கேள்வி யார் கேட்குறானோ அந்த சீடன் தான் வந்து
சரிங்க.
உயர்ந்த நிலைக்கு போக முடியும்.
சரி.
ஐயோ குரு கேட்டால் கோச்சு போகிறோம், நம்மளை ஒரு மாதிரி நினச்சிருவாரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கேயே தான் நிற்கணும்.
சரிங்க.
நீங்கள் நம்மளை என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் அவர், நான் மொத்தம் நான் வந்து அதை அடையணும்ல.
சரிங்க. சரிங்க.
அவர் நம்மளை திட்டினாலும் சரி, பேசினாலும் சரி, நம்மளை கேவலமாக நினச்சாலும் சரி, நம்ம கேட்குறத கேட்டுருவோம் அப்படின்னு கேட்டு விட்டுறோம்.
சரிங்க. ஆ சரி.
அப்படி தான் நான்லாம் கேட்டேன் எங்கள் ஐயா கிட்ட வந்து எல்லாரும் வந்து கேட்குறதுக்கே வந்து கேட்கவே மாட்டாங்க, கேள்வியே கேட்க மாட்டாங்க அவர்கிட்ட போயிட்டு.
ஐயா கிட்ட கேட்டு கேட்டு ஐயா விட நீங்கள் வச்சுட்டீங்க.
இல்லை
அது வேற. ஐயா கிட்ட கேள்வி கேட்டு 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 ஐயா விட நீங்கள் முந்திட்டீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை, அவரை மிந்த முடியும், அவரை மிஞ்சவே முடியாது.
அதை
அவர் இல்லை
வெளிநாட்டுலையே வெறும் உங்களையெல்லாம் நேரில் பார்க்காததுக்கு முதல்ல யூடியூப்லேயே உங்களை பார்த்துட்டோம்.
இல்லை அவர் வந்து கடல்.
அதை யூடியூப்லேயே பார்த்துட்டா
அவர் அதனால தான் அவர் குரு. எனக்கு அவர் குரு. அவரை நான் மிஞ்சிருந்தேன்னா எப்படி அவர் எனக்கு குரு ஆவார்?
குருவாக இருந்தாலும் குருமாரை விட நீங்கள் தான் மிதி.
அவர் என்னுடைய டார்கெட்டே அவர் தான். என்னுடைய டார்கெட்டே அவர் தான். அவரை எப்படியாவது நான் ஓவர்டேக் பண்ணிடணும், முடியாது, இந்த ஜென்மத்தில் முடியாது. இதை நான் அவர்கிட்டயே பல தடவை சொல்லியிருக்கிறேன், முடியவே முடியாது, உங்களை ஓவர்டேக் பண்ணவே முடியாது. ஏன் அப்படி சொல்கிற? எதை பேசாம விட்டீங்க? எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்க. இப்போ நாங்கள் என்னத்தை பேசுகிறது அங்கே போய்? நாங்கள் என்ன பேசுறதுக்கு மிச்சம் வச்சுருக்கீங்க? எங்களுக்கு ஒரு கூட்டு பொரியல் கூட மிச்சம் இல்லையே எங்களுக்கு, பழைய சோறு கூட இல்லையே எங்களுக்கு. என்ன சிரிப்பார்? ஓ யோசியா யோசி, எல்லாத்தையும் நான் பேசலை. அவர் சொல்லுவார், நான் எல்லாத்தையும் பேசலையா, இன்னும் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் நான் பேசலை, மிச்சம் மீதி எதை எதை வச்சுருக்கோன்னு அங்கே அந்த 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 போர்ஷனுக்கெல்லாம் போ, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணு, ஆராய்ச்சி பண்ணி நீ பேசு, நான் பேசுறதை நீ பேசுறாதன்னு. நான் பேசுறது நீ பேசுறாதா, அப்புறம் எல்லாரும் நான் பேசுகிறேன் நீ பேசுறானா என்னோட இருந்து காப்பி அடிச்சேன்னு ஒன்றுங்க, என்கிட்ட வந்து காப்பி அடிக்காத, நான் பேசுகிறத கேட்டுக்க, நீயே தனியாக யோசி யோசிச்சு நீ பேசு அப்படிம்பார். அதனால் அவரை யாரும் ஓவர்டேக் பண்ண முடியாது. அப்படியே கேள்விகள் வந்து அதாவது குருவிட்ட வந்து பயமே இருக்கக்கூடாது. குருவை பார்த்து பயப்படவே கூடாது. ஆனால் மரியாதை இருக்கணும், குருன்ற மரியாதை இருக்கணும். அந்த மரியாதை வந்து என்ன ஆயிடுதுன்னா பல பேருக்கு பயமாக மாறிடுது. அப்படி ஆகக்கூடாது. குருவிட்ட பயப்படக்கூடாது. ஆனால் மரியாதை கண்டிப்பாக அவர் நம்மளோட பல மடங்கு உயர்ந்தவர்ன்ற அந்த எண்ணம் மட்டும் எந்த காலத்துலையும் நமக்கு மாறக்கூடாது. ஆனால் அவர்கிட்ட பயப்படக்கூடாது. அவரை வந்து நம்ம ஒரு ஒரு எப்படி கீழே கூட இறங்கி பார்த்துக்கலாம். அவரை ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம அவரை. ஏன்னா நமக்கு வேண்டிய விஷயம் அவர்கிட்ட தான் இருக்குது. நாம் அவர்கிட்ட போய் பயந்து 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 போனோம்னா அவர்கிட்ட இந்த விஷயம் வராது. அவர் கேட்டால் தான் கொடுப்பாரு. இந்த குருகிட்டே குருமார்கள்ட்டே இருக்கக்கூடிய பெரிய ஒரு இது சிக்கலே இதுதான். குருமார்கள் கேட்டால் தான் கொடுப்பாங்க, கேட்கலன்னா கொடுக்க மாட்டாங்க. அவன் பாட்டு சரி, அவனுக்கு தேவையில்லை போல இருக்கு, அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு, அவனுக்கு கேட்கல, அவனுக்கு விருப்பம் இல்லை, இல்லை ஆர்வம் இல்லை, இப்படி தான் முடிவு பண்ணுவார் குரு. எந்த ஒரு சீடன் நோண்டி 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 எல்லாத்தையும் கேட்குறானோ அவன் மேலே தனியாக ஒரு அவருக்கு வந்து ஒரு கவன ஈர்ப்பே வந்துடும் அவருக்கு.
அப்போ அவருக்கு வந்து என்ன அவனை பார்த்து என்ன தோணுது அப்படின்னா, சரி இவனுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது இவனுக்கு, அப்போ அவனுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடலாம், அவனுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை இருக்குது. அங்கே ரெண்டு விதமாக பார்ப்பார். ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவன் ஒன்று இதை தப்பான வழியில் பயன்படுத்துவானோ அப்படின்ற கோணத்துலேயும் நம்மளை பார்ப்பார் அவர். இல்லை இவன் தப்பான இதில் பயன்படுத்த மாட்டான், இதை நம்ம எப்படி இதை வந்து சரியான பாதையில் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இவனும் அதை பயன்படுத்துவான் அப்படின்னு அவர் முழுமையாக அவனை நம்பிட்டாருன்னா எல்லாத்தையும் கொடுத்துருவார். எல்லாத்தையும் கொடுத்துவாருன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரே நைட்டில் சொல்லிக் கொடுக்குறது இல்லை, சும்மா அவர் நினைச்சாலே போதும். அந்த குரு அவர் மனசு அவன் மேலே செலுத்திட்டாலே போதும், அந்த அந்த அறிவு பூரா அவனுக்கு போயிடும். அந்த அறிவை அவன் பெற முடியும்.
அதே
இதுதான் குரு தீட்சண்யம்னு சொல்கிறது.
நேரில் பார்க்கறதுக்கு முன்னாடியே நாங்கள் யூடியூப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதுதான் குரு தீட்சண்யம் சொல்கிறது. இந்த குரு தீட்சண்யத்தை நாம் அடையணும். அப்போ அந்த குரு தீட்சண்யத்தை அடைஞ்சிட்டோம்னா, அடையும் போது தான் நமக்கு இந்த பேசுகிற எழுத்து பேசாத எழுத்து எது, எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது அன்றத பக்குவமும் நமக்கு வந்துடுது. மேலும் வந்து தனித்து இருக்கும்போது, இப்போ ஒரு பாடம் பண்ண போகிறோம், பாடம் பண்ண முதல்ல நம்ம உபதேசம் வாங்கி பாடம் பண்ண போகும்போதே நம்ம மனம் வந்து நமக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்குமே இது இயல்பாக, எனக்கு கூட எல்லாருக்குமே இருக்கக்கூடியதான், அது எல்லாருக்குமே இருந்தது தான். அதாவது வந்து நல்ல நிலைக்கு போனவங்களுக்கு கூட சரி, பாடத்தில் போய் உட்காந்த உடனே டக்குன்னு உடனே அப்படி போயிடுவாங்களா, அப்படிலாம் போக மாட்டாங்க. பாடத்தில் உட்காந்து கொஞ்சம் நேரம் அந்த கெதி பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அதை அந்த இடத்த கவனிச்சுட்டே இருக்கும்போது அந்த மனம் வந்து அப்படியே அங்கே போய் ஒடுங்கும், அந்த இடத்துல போய் ஒடுங்கும். அப்படி ஒடுங்கின உடனே சட்டுன்னு நிஷ்டை வரும். நிஷ்டையில் தான் வந்து மனம் முழுமையாக போய் அந்த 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 இருளுக்குள்ளே போய், ஆன்மான்ற இருளுக்குள்ளே போய் ஐக்கியமாகும். ஐக்கியமான உடனே எதுவுமே தெரியாது. இதுதான் நடக்கிறது, ஒரு ஆத்ம சாதகனுக்கு நடக்கக்கூடிய ஒரு அனுபவமே இதுதான். அப்போ அந்த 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 ஆன்மான்ற இருளுக்குள்ளே இந்த மனம் போய் ஒடுங்கும் போது அங்கேயும் இருளாக தான் இருக்குது, தூய இருளாகிடும் அந்த இடத்துல. தூய இருளுன்னா இப்போ நார்மலாக நம்ம பார்க்குற இருட்டு வேறு, நாம் நார்மலாக நம்ம பார்க்குற இருட்டுக்கும் அந்த இருட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ இங்கே இப்போ நம்ம அமாவாசை அன்னைக்கு வருது இருட்டு, அந்த இருட்டு இல்லை, அந்த இருட்டை விட 100 மடங்கு இருட்டாக இருக்கும். அங்கே ஒன்றுமே தெரியாது, கண்ணும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, காதும் கேட்காது. அங்கே எல்லாமே வந்து சப்தமும் அடங்கி போயிடுவாங்க. அந்த நிலையில தான் மனம் வந்து ஒரு இடத்துல போய் ஒடுங்குது. அப்படி ஒடுங்கும்போது அந்த மனத்தை வந்து அவன் வந்து என்ன ஆயிடுறான்னா இறைவனோட அவன் வந்து ஐக்கியப்படுத்துகிறானா. அப்படி ஐக்கியப்படுத்தின அதுக்கப்புறம் காட்சிகள் வரும்.
அந்த பிரகாசம் தோன்றும். அந்த பிரகாசம்ன்றது எதுன்னா அவனுடைய அந்த ஜீவன் தான் அவனுக்கு அந்த அந்த பிரகாசத்தை காட்டுது. அந்த உயிர், அவனுடைய உயிர் தான் அந்த பிரகாசமாக ஆகுது. அந்த இடத்துல போய் பிரகாசமாக ஜோதியாக காட்டுது. அப்போ ரெண்டும் இணையணும், இருளும் ஜோதியும் இணையணும். அந்த இடத்துல இணையும் பொழுது அந்த காட்சி கிடைக்குது. அப்போ தான் வந்து அந்த பேசாத எழுத்தை முழுமையாக அவ உணர முடியும். ஓ, இந்த மௌனத்துக்கு இவ்வளோ வலிமை உண்டா, இந்த பேசாத எழுத்துக்கு அவ்வளோ அவ்வளோ வலிமை உண்டா. அந்த பேசாத எழுத்து ஒன்று உண்டு, அதுக்கு ஒரு எழுத்து இருக்குது, இம்முன்னு ஒரு எழுத்து இருக்குது. அதுக்கு ஆ ஊ இம்முன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆ ஊ இம்மு தான் ஓம். அந்த ஓமில் வந்து ஆ ஊ எடுத்துகிட்டு வெறும் இம்மம் மட்டும் சொல்கிறோம் இல்லையா, அந்த இம்மு தான் மௌனம். அந்த இம்மு தான் மௌனம். உம்முன்னு இருக்கிறான் பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அம்மாடா உம்முன்னு இருக்கிறான் அவன் அப்படின்னு. அந்த வார்த்தைக்கு அர்த்தமே அந்த உம்முன்னு இருக்கிறான்ல, இம்முன்னு இருக்கிறான்னு சொல்கிறது. அதை அந்த இம்முன்னு சொல்ல தெரியாமல் உம்முன்னு அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வடிவேல் மாதிரி, அவன் எக்ஸ்ட்ராவாக வடிவேல் மாதிரி அந்த உதட்டை அப்படி சுழிச்சு உம்முன்னு இருக்கான் பாரு அப்படிங்கிறது.
காலப்போக்கில் அப்படி போயிடுச்சு. இன்னும் சொல்றது காலப்போக்கில்
அப்படின்னா பேசுற எழுத்து எது?
ஆமாம்,
பேசுற எழுத்து எதுங்க?
பேசுகிற எழுத்து எல்லாமே பேசுகிற எழுத்து தான்.
எல்லாமே
எல்லாமே நீங்கள் படிக்கிறது, பார்க்குறது, காங்கிறது எல்லாமே பேசுகிறது தான், ஒன்று தான்.
பேசாத எழுத்து ஒண்ணுதான்.
அந்த இம்மு தான் பேசாத எழுத்து, இம்மு தான். அப்போ அதுக்கும் ஒரு வடிவம் கொடுத்துருக்குறாங்களே தவிர அதுவும் கிடையாது. அது உள்ளே போய் ஒன்றும் இல்லாமல் ஆகணும். ஒன்றுமற்ற ஒரு தன்மை, ஒன்றுமற்ற ஒரு தன்மைக்கு நாம் போகும்போது நாமளும் இந்த பிரபஞ்சமும் ஒன்றாயிடுறோம், இணைஞ்சிடுறோம் அந்த இடத்துல. அப்போ இணையும் போது தான் சமாதி நிலை வாய்க்குது நமக்கு.
இந்த அப்படியே சொல்லிட்டேன்.
இது சமாதி நிலை. இதை தான் சமம் ப்ளஸ் ஆதி சமாதின்னு சொல்கிறது. ரெண்டையும் இணைக்கிறது. எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி அதுக்குள்ளே தான் வரும். ஒரு கேள்வியை நீங்கள் வந்து பரிபூர்ணமாக சொல்லணும்னா திருப்பி திருப்பி நீங்கள் அதுக்குள்ளே தான் வரணும். வேறு வேறு அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த பேசுகிற எழுத்தை எல்லாரும் அனுபவிக்கணும், எல்லாரும் அடையணும். ஏன்னா இந்த மனம் வந்து பக்குவப்படுறது அந்த இடத்துல தான், அந்த பேசாத எழுத்துல தான் பக்குவப்படுது. இந்த பேசாத தன்மையை தான் உபதேசமாகவும் எல்லா மகான்களும் சீடர்களுக்கு உபதேசிக்கிறதே இந்த பேசாத எழுத்தை தான். சும்மா இரு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லுவார். அருணகிரிநாதருக்கு முருகன் சொன்னார். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு, இனி மாதிரி நான் பாட்டு செத்தானே செத்துருப்பேனே, இப்போ என்னை காப்பாற்றி விட்டு போயிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறது, அப்படின்னு முருகன்கிட்ட கேட்குறாரு. சும்மா இருறா அப்படின்ட்டு போயிடுறாரு. என்னடா முருகனே வந்து சும்மா இருறான்னு சொல்லிட்டு போகிறாரு, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஏற்கனவே அவர் புலவர், அவர் ஏற்கனவே புலவர் தான். அவர் அருணகிரிநாதர் பிறப்பிலே புலவர். அவர் நாடகங்கள் கவிதைகளை இயற்றக்கூடியவர். அவர் அந்த ஒரு ஆற்றல் பெற்றவர். அவர் சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவர், தமிழில் புலமை பெற்றவர். எல்லாத்துலேயுமே வந்து கலைகளில், நாட்டிய கலைகள் இது மாதிரியான விஷயங்களில் எல்லாத்துலேயுமே எல்லா கலை அந்த காலத்தில் இருந்த அத்தனை கலைகள்லையுமே தேர்ச்சி பெற்றவர் அவர். அதே மாதிரி பெண்கள் விஷயத்துலேயும் ரொம்ப தேர்ச்சி பெற்றுட்டார் அவர். அதனால் இந்த நிலைக்கு போயிடுறாரு அவர். அதனால் வந்து இனிமேல் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தற்கொலை பண்ண போகிறவரை முருகப்பெருமான் காப்பாற்றி அவரை விட்டுடுறாரு. ஏன்னா அது ஜென்மாந்திர தொடர்பு அது. ஏன்னா அவருக்கு இங்கே வந்த வேலை முடியலை, வந்த வேலை முடியல, வந்த வேலை முடியாது. வந்த வேலை முடியலைன்னா நம்ம யாரும் சாக முடியாது. இங்கே நமக்கு இங்கேயே நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இங்கே அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் நம்ம இங்கே வாழ்ந்து தான் ஆகணும். இதுதான் உண்மை. இந்த உண்மை அந்த அருணகிரிநாதருடைய வாழ்க்கையிலே நடக்குது. அவருக்கு சாவுற டைம் வரல, அவருக்கு வேலை இருக்குது இங்கே. ஏன்னா இந்த பக்தியை பரப்பணும், இந்த முருக வழிபாட்டை நிலைநிறுத்தணும், இது மாதிரியான விஷயங்கள் வேலைகள்லாம் அவருக்கு நிறைய அங்கே இருந்தது. ஏன்னா அவர் தான் அந்த வேலையை செய்யணும். அதனால் எப்படி அவர் சாக முடியும்? அதனால் முருகனே வந்து காப்பாற்றி விட்டு சும்மா இரு. ஞானத்துக்கான ஒரு விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சும்மா இருக்கிறது தான். சும்மா இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. சும்மா உட்காந்தாலும் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் மனசுன்றது. அப்போ எதுவுமே இல்லாமல் அவன் உள்ளவும் பேசாமல் இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கடினம். அந்த கடினமான ஒரு செயலை செய்கிறதுக்காக தான் இங்கே நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்து சும்மா இது ஒரு பக்தியாக போயிடாமல் கடைசி வரைக்கும் மாதம் மாதம் ஏதோ வந்தோம், ஒரு பௌர்ணமியில் கலந்துக்கிட்டோம் போதும், இதோட நம்மளுடைய இறைப்பணி முடிஞ்சதுன்னு நினச்சிட்டு போகாமல் இந்த சும்மா இருக்கக்கூடிய இந்த கலையை நாம் பரிபூர்ணமாக கற்றுக்கணும். பரிபூர்ணமாக கற்றுக்கிட்டு அந்த சும்மா இருந்துட்டோம் அப்படின்னா அது மாதிரி புண்ணியம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதுதான் மகா புண்ணியம், அதுதான் புண்ணிய செயல் அப்படின்றது. வேற எல்லாமே நல்வினை தீவினையிலே போகும். கொஞ்ச நேரம் நீங்கள் உங்கள் மனசை சும்மா நிப்பாட்டிட்டீங்கன்னா அதுதான் புண்ணியம். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி சும்மா நிற்கக்கூடிய ஆற்றலை ஒரு மனிதன் வந்து இப்போ வளர்த்துட்டான், அவனுக்குள்ளே அது வந்துருச்சுன்னா அவன் வேறு மாதிரி ஆகிடுவான், அவன் வேறு மாதிரி மனுஷன் ஆகிடுவான். அவனை பார்க்குறவன் எல்லாருக்குமே அவனை பார்த்தா ஒரு ஆசை வரும், ஒரு அன்பு வரும், ஒரு பக்தி வரும்.
அவனால் எல்லாரையும் நல்லா இருன்னு சொல்ல முடியும். அவனால் நல்லா இருன்னு சொன்னான்னா எல்லோரும் நல்லா இருப்பான். அந்த ஆற்றல் அவனுக்கு வந்துடும். அதுக்காக தான் அந்த மாதிரியான ஆற்றலை நம்ம வளர்க்கணும், அந்த மாதிரியான ஒரு தன்மை நம்ம வளர்க்கணும். அப்போ சும்மா இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, எல்லாத்து மேலேருந்து பற்றை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். பிள்ளைங்க மேலே பற்று, பொண்டாட்டி மேலே பற்று, புருஷன் மேலே பற்று, பக்கத்து வீட்டுக்காரங்க மேலே பற்று, ஜாதி பற்று, மதப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, எல்லா பற்றையுமே தள்ளி வைக்கணும். அதுக்காக நாட்டுப்பற்று இருக்கக்கூடாதுன்னா அது ஒரு தேச துரோகம் ஆகிடும். அதாவது நாட்டு மேலே பற்று வைக்கலாம், வெறி வைக்கக்கூடாது. பொண்டாட்டி மேலே அன்பு வைக்கலாம், வெறி வைக்கக்கூடாது. பிள்ளைங்க மேலே அன்பு வைக்கலாம், வெறி வைக்கக்கூடாது, பற்று ஆயிடக்கூடாது, அடிமையாயிடக்கூடாது. அதுங்களுக்கு அதுங்க என்ன சொன்னாலும் ஏறி மிதித்தாலும் அதை வாங்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதுங்களுக்கு அடிமையாயிடக்கூடாது. இப்படி யாருக்குமே அடிமையாகாமல் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருந்தால், நல்லவனாக இருந்தால் இந்த மனம் வந்து ஒரு இடத்துல வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும். ஒரு இடத்துல வந்து ஒடுங்குச்சுன்னா அந்த இடத்துக்கு பேர் மௌனம், அந்த இடத்துக்கு பேர் தான் அமைதி, அந்த இடத்துக்கு பேர் ஆனந்தம், அந்த இடத்துக்கு பேர் அன்பு, அந்த இடத்துக்கு பேர் தான் என் கடவுள், அந்த இடத்துக்கு பேர் தான் இறைவன்.